ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 4 மாதங்கள் இல்லையா? அந்த 2025 வருஷம் ஏற்கனவே ஒரு 8 மாதம் கடந்துருச்சுங்க. இந்த 8 மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு 3ல் ஒரு பாகம் 4 மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? 2026ஆம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த 8 மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். 12 ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான 2025 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி மொத்தமாக முடிஞ்சு இப்போ சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் குரு 6ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு உங்களை போட்டு வம்படிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஐயா ஏழரை சனிலாம் முடிஞ்ச மாதிரியே எனக்கு தெரிலங்க, நீங்கள் தாங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் முடிஞ்ச மாதிரி தெரில, என் கஷ்டம் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் ராசி பலன் பேசினாலும் என் கஷ்டம் தீராது, நான் சும்மா அப்படியே பார்த்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்படி தான் நிறைய மகர ராசிக்காரங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாதிரியான தன்னம்பிக்கை இழந்த நிலைமையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு கூட இந்த 4 மாதங்கள் பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமாக உண்டு. கவலைப்படாதீங்க. அப்படிலாம் கிரகங்களை உங்களை கைவிட்டுறாது. ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு வாழ்க்கை கண்டிப்பாக செட்டில் ஆக வேண்டும் என்பது ஒரு பூரணமான ஒரு விதி. ஆனால் 7.5 வருஷம் கஷ்டப்பட்டீங்களே, ஒரு 7.5 மாதமாவது ஆகாதா ரெக்கவர் ஆகிறதுக்கு? வந்துக்கிட்டே இருக்குது. இந்த 4 மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காது. கடந்த காலத்தில் 2020, 21, 22 இந்த மாதிரியான காலகட்டங்களில் திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அப்படியே பெரட்டி போட்டுச்சு பார்த்தீங்களா மகர ராசிக்காரங்களா? அந்த கஷ்டம்லாம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப வராதுங்க. ஒரு 20-25 வருஷத்துக்கு நல்லா தான் இருப்பீங்க. படிப்படியாக தான் நடக்கும். நீங்கள் சொல்கிறீங்க எங்கே நடக்குது? நடக்கும், நம்புங்கள், நம்புங்கள் நானே என்ற மாதிரி இறையை, பரம்பொருளை அனைத்து நல்ல விதத்திலையும் நம்பினவங்க எல்லாருக்குமே வந்து அவர் பரம்பொருளை நம்பினவர் கைவிடப்படார் என்கின்ற அமைப்பு இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்த வருஷத்திற்கான சில படிக்கட்டுகள் இப்போது ஆரம்பிக்கக்கூடிய தன்மை, கடனிலிருந்து கொஞ்சம் தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வெளிமாநில வாய்ப்புகள், ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்லேயே கடனுக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் உண்டுங்க. கடன் தொல்லைகள் தான் இப்போ போட்டு மனசை போட்டு மகர ராசிக்காரர்களுக்கு அரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இவ்வளவு ரூபா வட்டி கட்ட வேண்டியிருக்கு, இவ்வளவு தான் வருமானம் வருது, துண்டு விழுது, இந்த துண்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு ஒரு பதில் கிடைக்கக்கூடிய தன்மை வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய அளவிலெல்லாம் சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரே, எப்படி நீங்கள் பணம் வரும்னு கேட்டிங்கன்னா அந்த ராகுவிற்கு குருபார்வை இருக்கிறது. பணம் வரும், ஆனால் கஷ்டப்பட்டு வரும். நீங்கள் தான் உழைப்புக்கு அஞ்சாத ஆளாச்சே, நீங்கள் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க மாட்டீங்க. பணம் வருதா சொல்லு, நான் கிணத்துல கூட குதிக்கிறேன்னு சொல்கிற ஆள் தானே நீங்கள். ஆகவே உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் அதற்கேற்ற உழைப்பிற்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது நல்ல விதமாகவே இருக்குதுங்க. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இந்த இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு அவர் மூணாம் இடத்துல இருப்பார். உங்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வராத ஒரு பாதுகாப்பு கவசமாக கண்டிப்பாக இருந்து காப்பாற்றுவார். அக்டோபர் நவம்பர் மாதங்களில் குரு பகவான் அதிசார முறையில் 7ஆம் இடத்திற்கு மாறி உங்கள் ராசியை பார்க்க போகிறார். இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் டக்குன்னு அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்தில் அக்கடான ஒரு பெரிய நிம்மதியாக வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா அதிசார முறையில் 7ஆம் இடத்திற்கு வந்துவிட்டு அவர் திரும்ப 6ஆம் இடத்திற்கு போவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசி உச்சகுருவின் பார்வைக்கு வருகிறது. அப்போது இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து நல்ல மாதங்களாகவே அமைந்திருக்கிறது. இந்த 4 மாதங்களும் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உண்மையில்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.